நல்லா வடிவாக துள்ளி கொதிச்சு கொண்டிருக்குது. எண்ணெயும் வந்து பிரிஞ்சு கறி வந்துட்டுது. நல்ல குழம்பா இருக்கு.
டேஸ்ட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
டேஸ்ட் இருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்ல சூப்பர் குழம்பா தான் வரும்.
பாறை மீன் குழம்பு நல்ல டேஸ்டாக இருக்கும்.
இப்போ அந்த வெளியில் அடுப்பு மூடினபடியாக கொஞ்சம் இந்த விறகு பிரச்சனைகள் கொஞ்சம் கரைச்சலாக தான் கிடக்கு. ஆனால் வடிவாக செஞ்சோம்னு சொன்னால் நல்லா நீட்டாக இருக்கும், புகைக்கிற மாதிரி.
திருப்பி ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் வீணா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் புது இடத்துல நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் இயற்கை கிச்சன்னு தான் சொல்ல வேணும். நாங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த இடத்துல வந்து இந்த சமையல் வீடியோ எடுக்கணும்னு நினைச்சிருந்ததா அதை வந்து செட் பண்ண இவர் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமி நல்ல வடிவேலாம் ஒதுக்கி தந்திருக்கிறாங்க. நல்ல அழகாகவும் இருக்கு. என்னென்னு சொன்னால் நல்ல காத்தோட்டமாகவும் இருக்குது. இந்த வெக்க வெக்க தொடங்கிட்டு தானே. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசியில் வந்து பனி பெய்து கொண்டே இருக்குது. இந்த முறை காலநிலையில எல்லாம் இப்போ மாறிட்டு தானே வெக்க தொடங்கிட்டு சரியான வெயில். ஆனால் இதுக்காக நின்று தேண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா காத்தாவும் நல்லா இருக்குது இந்த இடத்துல நிற்கவே. ஓகே, நாங்கள் இன்றைக்கு வந்து இங்கே தான் வந்து சமையல் வீடியோ எடுக்க போகிறோம். என்னென்னு சொல்கிறது, இயற்கை கிச்சனும் நல்லா இருக்குது, சமையலும் வந்து இன்றைக்கு நல்லாவே இருக்க போகுது. ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நாங்கள் பாறை மீன் வந்து வாங்கி வச்சிருக்கிறோம். மாமி தான் வந்து இன்றைக்கு போய் சந்தையில் நல்லா பார்த்து பெரிய மீனெல்லாம் வந்து வாங்கி எல்லாம் வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து அந்த பாறை மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு நாங்கள் பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கோம். வாங்க பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் பாறை மீன். நல்லா துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்குது கழுவி எல்லாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு, தக்காளி பழம், ரொம்ப கருவேப்பமில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பூண்டு, மிளகாய், பச்சை மிளகாய். அடுத்தது வந்து தேங்காய் பால். ஓகே, இன்றைக்கு இவ்வளோ பொருட்களையும் வச்சு தான் வந்து நாங்கள் இந்த கறி வைக்க போகிறோம் குழம்பு. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வெளியில் வச்சு செய்யறதால ரெடியாக இன்றைக்கு கடுகு வெந்தயமெல்லாம் வேலைக்கு வந்து காட்டிட்டோம் தாளிக்கிற பொருட்களையும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மீதி பொருட்கள் வந்து நாங்கள் குழம்பு வைக்க நாங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். புட்டுக்கு, தோசை, ரொட்டி எல்லாத்துக்குமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிறவ வந்து இட்லி தோசைக்கு வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இதுவும் வந்து பாறை மீன் குழம்புன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு வந்து நாங்கள் தாளிச்சு தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுப்பில் வந்து சட்டி வச்சு எல்லாம் அடுப்பெல்லாம் மூட்டியாச்சுது. நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்குது அடுப்பு. சட்டியும் வந்து சூடாக இருக்குது. நாங்கள் இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெயை விடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெட்டியாக எல்லாம் வந்து மாமி வந்து சதுரமெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அடுப்பு நல்ல வடிவாக இருக்குது, விழவும் மாட்டுது. அடுப்பு நல்ல வடிவாக இருக்குது. ஓகே, நாங்கள் வந்து இப்போ இருந்து தான் செய்ய போகிறோம். நல்ல சுகமான ஒரு அடுப்பாக போச்சு எங்களுக்கு இருந்து செய்ய சமைக்கிறதுக்கு. எண்ணெயும் வந்து சூடாகி கொண்டு இருக்குது. நாங்கள் இனி வந்து வெங்காயத்தை தாளிக்கிறதுக்கு போட போகிறோம். நான் இருந்து செய்ய போகிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் முதலாவது வெங்காயம், பூண்டு, மிளகாயை தாளிக்க போடுவோம். நல்ல பெரிய அகப்பை வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். நல்லா இருந்து சமைக்கக்கூடிய மாதிரி. உண்மையாகவே வந்து நல்ல இயற்கை காத்தோட நல்லா இருக்குது. இதுல இருந்து சமைக்கிறதுக்கு வந்து நல்லாவே இருக்குது, காத்தோட்டமாகவும் இருக்குது. கிச்சனுக்குன்னு சொன்னா ஒரு அடைப்பமா இருக்குது. என்ன மாமி?
ஓ,
மாமி வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி இதுலயே வந்து நாங்க சோறும் வந்து சமைச்சாச்சு. என்ன சோறெல்லாம் காலமையே மாமி செய்துட்டா.
அது காலமே சமைச்சிட்டேன் சோறு.
இதுலயே அடுப்பை மூட்டி எல்லாம் வடிவா துப்புரவாக்கி போட்டு உண்மையாக வந்து அடுப்புல சமைச்சா டப்பன்னு ஈஸியாக சமைச்சிடலாம்.
இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. நான் இப்போ காலமே
வேலைக்கிட்டம் இருக்குது. மாமி தனியண்டபடியாவா தனக்கு ஏலக்கூடிய மாதிரி எல்லாம் துப்புரவாக்கி கிடக்குது. இது வந்து இன்னும் நல்ல வடிவா இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இங்க இந்த பூக்கண்டு ஒரு நல்ல வடி கொடி மாதிரி.
பூக்கன்றல
அங்காலம் பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல நீட்டா நின்றது வெட்டியாச்சு, இப்ப குறைச்சிருக்குது. என்ன
எல்லாம் அப்படியே எல்லாம் வெட்டிட்டேன். கீழே இருந்த எல்லாம் வெட்டிட்டேன்.
என்ன சொன்னா அந்த குத்து மிளகாய் இது நல்ல என்னன்னு சொல்ற அந்த
அல்லிராணி என்று சொல்கிறவங்க. ஆனால் என்ன பூங்கன்றது கொடி, ஒரு இது ஒரு கொடி உண்டு.
இது ஒரு கொடி நல்ல பெருசா நிக்கு, நல்ல வடிவா இருக்கு. நல்ல வடிவான ஒரு கொடி. பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல கூடாரமா கிச்சன் மாதிரியே இருக்குது.
இது இன்னும் வடிவா நான் வெட்டியெல்லாம் செய்கிறேன்னு சொன்னால் வடிவா செய்யலாம். என்னால் இயலாமல் போயிட்டுது. அப்போ அதில்
மாமி தனியே தானே, அவரும் வந்தா தான் இனி சேர்ந்து செய்யலாம்.
சும்மா நோமெல்லாம் செய்திருக்கிறோம்.
ஓகே, அடுத்தது
பின்னேரம் சுயானாக்கள் வந்து இன்னும் நீட்டாக்கி விட நல்லா இருக்கு. அடுப்பு இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும். நான் அங்கே சங்கானையில் அந்த திரும்ப கல்யாண வீட்டுக்கு போனேன் தானே, அந்த வீட்டை சமைச்சவங்க வட்டமாக கல் அடுக்கி போட்டு பின்பலம் பிறக வச்சுட்டு முன்பலம் நின்று சமைச்சவங்க.
ஓ ஓ
அப்போ வெக்கையும் பிடிக்காமல் நான் அப்படி தான் அடுக்குவோம்னு பார்த்தோன்னே எனக்கு அதை அடுக்க தெரியல.
ஓ
பெருசியான் வரட்டும் அடுக்குவோம்.
ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா கருவேப்பிலை. அடுத்தது வந்து ரம்பையில கறிக்கு வந்து வாசம் கொடுக்குறது ரம்பையும் கருவேப்பிலையும் தான். உண்மையிலேயே பாறை வந்து முள்ளும் இல்லை, குழந்தைகளும் வந்து ஈஸியாக சாப்பிடக்கூடிய ஒரு மீன் தான். நாங்கள் வந்து இந்த எல்லாத்தையுமே வேலைக்கு செட் பண்ணிட்டோம்னு சொன்னால் போய் போய் வரையில தானே கிச்சனுக்கு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம்.
அடுப்பும் கணக்காக எரியுது நீட்டு உறவு வச்சபடியாக.
ஸோ அடுத்தது வந்து பெருஞ்சீரகம், கடுகு. நாங்கள் வளமையாக தாளிக்கிறதுக்கு போகிற மாதிரி போட்டிருக்கு. ஓகே, இது வந்து நல்லா தாளிச்சு வரட்டுக்கு, நல்லா பொன்னிறமாக வரட்டுக்கு.
இப்போ நாங்கள் கொஞ்சம் பூங்கொண்டை காட்டுவோம். இதில் எனக்கு பூங்கொண்டை பைத்தியம். ஆனால் நான் வந்து எல்லா பூங்கொண்டும் வெட்டி எறிஞ்சிட்டேன். இங்கே வீட்டில் வேலி பூங்கொண்டு இருந்தது எல்லாம் வெட்டி எறிஞ்சிட்டேன்.
வளவு ஃபுல்லாகவே பூக்கண்டு தான் இருந்தது.
இப்போ சும்மா சாதாரணமாக இந்த சாடிகளுக்கு நிற்கிற பூங்கொண்டுகள் தான் நிற்கிது. ஆனால் அவ்வளோ பூங்கொண்டும் வெட்டி எறிஞ்சு நான் சரியான கவலை தானே, என்ன செய்கிறது பார்ப்போம். வெட்டி இதில் எல்லாம் ஏற்றி விடு நான் டிராக்டரில்.
அங்கால வாங்க ஒரு வித்தியாசமான ஒரு பூ தண்ணிக்க வச்சு போடுறது. பூ இல்லை இல்லை, ஆனால் பூ ஷேப்ல இருக்குது. அதை வந்து ஒருக்கா பார்ப்போம்.
அது நாங்கள்
என்ன சொன்னா எல்லாருக்கும் தெரியுமோ தெரியல, நானும் இங்க வந்தா அதை பார்த்துருக்கேன்.
தெரியும். இது வளமையாக முதல் சாறு பண்ணி காட்டிக்குவா. இது வந்து
என்னன்னு சொன்னா நல்ல வடிவா இருக்குது பாருங்க, நல்ல தாமரை மாதிரி.
இது ஆகாய தாமரை என்று தான் சொல்கிறது.
நல்ல இந்த நல்லா உள்ளுக்க வந்து கொடி விட்டு எல்லாம் அப்படி எல்லாம் ஒட்டினபடியே தான் இருக்குது. இந்த தண்ணிக்க வச்சா தான் அப்படியே உயிரா நிக்கும்.
ஆனால் இது எவ்வளோ காலமாக நிற்கிது எங்கட வீட்டை ஆகாய தாமரை என்று சொல்கிறது. நாங்கள் முதல்ல ஒரு வீடியோவில் காட்டினாங்க, பார்த்துச்சு நம்ம தெரியல. இது சும்மா சாதாரணமாக தான் இந்த பூங்கொண்டுகள் எல்லாம் நான் வச்சிருக்கிறேன். வடிவாக சாடிகளில் வைக்கிறேன்னு சொன்னால் இன்னும் வடிவாக வைக்கலாம். அங்கால மெஸ்ஸி கூப்பிட்டு கொண்டே நிற்கிறார், அம்மா அம்மா அப்பம்மா.
மெஸ்ஸி வந்து விளையாடி கொண்டதால நாங்க அங்கால விட்டுட்டு இங்கால சமையலை தொடங்கிட்டோம். ஓ வார
வதங்கி வந்துட்டுது.
ஓ வதங்கி வந்துட்டுது. இப்ப வந்து நாங்க தக்காளி பழத்தை போட போறோம்.
இயற்கை காட்சியோட சமைக்கிறது ஒரு
நல்லா தான் இருக்கு, புது அனுபவம்.
நாங்கள் நினைச்சோம் நாங்கள் வெளியில் எங்கேயும் போய் இப்படி வயல்வெளியில்
ஓ நல்ல தோட்டம் வயல்வெளிக்க போய் இருந்து செய்து சாப்பிட சும்மா நல்லா தான் இருக்கு. காத்தும் நல்ல இதா இருக்கு.
அது நிறைய பேர் போகணும்.
ஓ நிறைய பேர் போய் வடிவா எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு பின்னேற மட்டும் நல்ல வடிவா ஹாயா படுத்திருந்துட்டு வேற நல்லா இருக்கு. ஓகே, தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டுக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா தாளிச்சு வந்துட்டுது. இதுக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து தேங்காய் பாலை விட போகிறோம்.
ஓகே, நாங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தாங்க, அதை விடுவோம்.
நல்ல திக்கான பால்.
ஓ, நல்ல திக்கான குழம்பாக தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் விட்டுட்டோம். அடுத்ததாக வந்து தூள் போட போகிறோம் தேவையான அளவு. ஓகே, எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து தூளை போட்டுக்கொள்ளலாம். தூளை வந்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து நாங்கள் உப்பு போட்டு கொள்ள போகிறோம் தேவையான அளவு. இப்போ தாளிச்ச மாதிரி இருக்குது, டப்பான்னு கறி ரெடி ஆகுது. தேவையான அளவு உப்பு போடுவோம். ஓகே, உப்பெல்லாம் வந்து கலந்து கறி கொஞ்சம் கொதிச்சு வந்த பிறகு தான் நாங்கள் வந்து மீன் போட போகிறோம். ஓகே, கொதிச்சு வரட்டுக்கும் கறி.
இயற்கை காட்சி. மஞ்சளும் தெரியுது, பச்சையும் தெரியுது, தென்னோலை தெரியுது. மெஸ்ஸி.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கறி கொதிக்கிற டைமில் மெஸ்ஸியை வந்து பார்க்க வந்து நான் பிள்ளை அவன் தனியாக இருந்து விளையாட்டு நடக்குது. என்னையா செய்கிறீங்க? என்ன செய்கிறீங்க? ஆ, துடைக்கிறீங்களா சைக்கிளை? சைக்கிளை என்ன செய்த நீங்கள்? ஆ, தண்ணி ஊற்றினீங்களா? தண்ணியா ஊற்றினீங்க? ஆ ஆ, சீட்டெல்லாம் துடைக்கிறீங்களா? தண்ணி ஊற்றினீங்களா சைக்கிளுக்கு? சில்லுவா? சில்லுல எல்லாம் தண்ணியா? ம், எழும்புங்க. இன்றைக்கு தான் வந்து ஆள் தனியாக நின்று விளையாட்டு நடக்குது. இல்லாட்டி ஆள் அழுது குளறி வேற பொருள் நிற்பார். இன்னைக்கு சைக்கிளோட ஆள் மினக்கெடுது. மெஸ்ஸி, என்னையா செய்றீங்க? துடைக்கிறீங்களா? ஆ ஆ, தண்ணி துடைக்கிறீங்களா? துடைங்க வா.
ஓகே துடைங்க.
Daddy, daddy,
ம், இது சாரியா? இது டிஷர்ட்.
ம்.
ஆட்ட ஆட்ட டிஷர்ட்
Daddy, அத்தை, ஜீத்துடா,
அத்தேண்டியா? சரியா துடைங்க.
தூத்து.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிச்சு வந்துட்டு இதுக்கு வந்து நாங்கள் மீனை போட பாருங்க, தலை அப்படி பெரிய தலையண்டு. மீனுக்கு வந்து மீன் கறி வைக்கும்போது அந்த தலை போட்டால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குது. கடைசியாக மீன் போட்டால் தான் வந்து மீன் வந்து உடையாமல் வரும். அந்த கொதிச்சு வர அவிஞ்சும் வர சரியாக இருக்கு.
ரெண்டு மீன் தானே வேண்டினாங்களே,
ஓ, ரெண்டு பெரிய மீன், ரெண்டு தலை.
காணும் தானே எங்களுக்கு ரெண்டு. இப்போ அந்த வெளியில் அடுப்பு மூடினபடியாக கொஞ்சம் இந்த விறகு பிரச்சனைகள் கொஞ்சம் கரைச்சலாக தான் கிடக்கு. ஆனால் வடிவாக செஞ்சோம்னு சொன்னால் நல்லா நீட்டாக இருக்கும், புகைக்கிற மாதிரி.
திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மீனை போட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். என்னன்னு சொன்னால் இனி தூளெல்லாம் அவிஞ்சு மீன் எல்லாம் அவிஞ்சு வர கறி வந்து ரெடி ஆயிரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கறி வரணும். நாங்கள் இப்போ வந்து கறி நல்லா கொதிச்சு அவிஞ்சு வர்றதுக்காக மூடி விடுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் குழம்பை வந்து திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி, கொதிச்சு வந்திருக்கான்னு சொல்லி. நல்லா வடிவாக துள்ளி கொதிச்சு கொண்டிருக்குது. எண்ணெயும் வந்து பிரிஞ்சு கறி வந்துட்டுது. நல்ல குழம்பா இருக்கு.
டேஸ்ட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
டேஸ்ட் இருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்ல சூப்பர் குழம்பா தான் வரும்.
பாறை மீன் குழம்பு நல்ல டேஸ்டாக இருக்கும். பார்ப்போம். நல்ல உப்பு உரைப்பெல்லாம் வந்து நல்ல கணக்காக இருக்குது. நல்ல டேஸ்டாக இருக்குது. இங்கே பாருங்க எண்ணெய் பிரிஞ்சு கறி.
மீன் ஒன்று எடுங்க பாப்போம், துண்டு மீன் அப்படி.
துண்டு மீன்,
இது வால், வால், அது துண்டு.
இது வால். இந்த நல்லா மீனும் வந்து நல்லா வேகி இருக்குது.
அப்படியே
நல்ல பதத்தில் வந்து அவிஞ்சிருக்கு, கரையாமல் வந்திருக்கு, உடையாமல். ஓகே, நாங்கள் இப்போ வந்து குழம்பு இறக்கிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சோறோட சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே.
ஓகே, இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சமைச்ச இடத்துலயே நின்று நல்லா காத்தோட்டமாக சாப்பிட்றோம்னு சொல்லி வந்துட்டேன். சாப்பாடு போட்டுக்கொண்டு இங்கே பாருங்க, நல்ல துண்டு மீனெல்லாம் நல்ல வடிவாக வேகி இருக்குது. மீன், தக்காளி பழம், உள்ளி எல்லாம் நல்ல நல்ல எண்ணெய் குழம்பா வந்துருக்குது. சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த காத்தோட்டத்துலேருந்து சாப்பிடவும் ஒரு நல்லா தான் இருக்குது. பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைகள் நிற்கிது. நிறைய வாழை நின்றது. இங்கே வீட்டை கொஞ்சம் வேலை திட்டங்களால் வாழையை வந்து வெட்டியாச்சுது. நிறைய வாழை நின்றது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் குரங்காலுமே ஆக்கினதான் வாழை குலை எல்லாம் பிடுங்கிடு. வேணா மாமி?
அதான் குலை போட்டால் ஒன்றுமே மிச்சம் வராது.
மெஸ்ஸி தான் வந்து ஆள் நின்று கத்துறாருண்டா தனியை விட்டுட்டு வந்து நிற்கிறோம். இங்கே வந்து சொன்னால் வந்தாருன்னு சொன்னால் அடுப்புக்கு கை வச்சு விட்டுருவேன். அதான் பெரிய பயம். சாப்பிட்டு பார்ப்போம்.
மற்றது வந்து வாழை வெட்டினதால எனக்கு ஒரு கவலையும் இல்லை. ஏன்னு சொன்னால் வாழைக்குலை போட்ட கையோடையே குரங்கெல்லாம் கொண்டு அதால் எனக்கு
குரங்கு பறிச்சு கொண்டு ஓடிடும். அப்போ அதால தான் வெட்டியாச்சு. நிறைய வாழை நின்றது. ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல டேஸ்டாக இருக்குது கறி உண்மையாகவே. இப்போ இந்த தடிமன் குணம் கொஞ்சம் எடுபட்டதால டேஸ்ட்டு தெரியுது. மீனும் வந்து நல்லா வேகி நல்லா அவிஞ்சிருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு கறியோடைய சமையல் வளமையாக சில நேரம் முடிகிறது. என்னென்னு சொன்னால் பரபரப்பான சமையல். என்னென்னு சொன்னால் மெஸ்ஸியை பார்க்க ஒரு ஆள் புரிம்பா வேணும். எல்லா வேலையும் செய்து சமைக்கிற அளவுலேயே வீடியோ எடுக்க சரி நேரம் கணக்காக வந்துடும். இப்போவே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 மணிக்கு மேலே ஆயிட்டுது. என்ன மாமி?
ஓ.
அப்போ அதால தான் வந்து ஒரு கறியோட முடிச்சாச்சு. ஆனால் ஒரு கறியாக இருந்தாலும் நல்லா டேஸ்டாக இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து நாங்கள் தோசை இட்லி சாப்பிட்டாங்க. நான் யோசிச்சேன் தோசை இட்லியை வச்சுருந்தா இந்த கறியோட சாப்பிட சட்டப்படி இருந்திருக்கும் உண்மையாகவே. நல்லா இருந்தால் நீங்களும் வந்து இப்படி வீட்டில் செய்து பாருங்கள். பாறை மீன் குழம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நல்ல சதையாக இருக்கும், முள்ளுமே இல்லை, எல்லாருக்கும் தெரியும் தானே. ஓகே, இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் சமைச்சு பாருங்கள். உங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நான் இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் வீணா. பாய்.